தேமுதிகவும் டிஎம்கேவும் கூட்டணியில் சேர்ந்தாச்சா? இல்லை தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணியில் சேர்ந்தாச்சா? தேமுதிக கேட்கறத எல்லாத்தையுமே இந்த கட்சிகள் செஞ்சுட்டாங்களா? இப்படிலாம் கேள்விகள் உங்கள் மனசில் எழுந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதில் எதுவுமே உண்மை கிடையாதுங்க. பிரேமலதா விஜயகாந்த் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை அவங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தன்மையே இல்லை. விஜயகாந்த் இருந்தபோது நம்ம கட்சி எப்படி இருந்துச்சோ அதே நிலைமையில தான் இப்பயும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க இன்னும் அதிகமாக சீட்டு கேட்டு பேரம் பேசிட்டே இருக்காங்க. அதனால எந்த கட்சியும் இவங்களை சேர்க்கறதா இல்லை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க மீடியா கிட்ட, நாங்கள் இன்னும் கூட்டணியில் சேரலை, நாங்கள் சேர்ந்தோம்னா அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையவே கிடையாது. இவங்கள இவங்க கேட்கக்கூடிய பேரத்தை ஏற்றுக்கொண்டு இவங்கள சேர்த்துக்கிறதுக்கு யாரும் ரெடி இல்லை. கடைசி வேணா பாருங்க, இவங்க விஜய் கூட வந்து கூட்டணி அமைக்க போகிறாங்க. இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, தொண்டர்கள் விருப்பத்துக்கேற்று நான் கூட்டணி சேர்ந்துட்டேன் விஜய் கூட, அதுதான் என்னுடைய விருப்பமும் கூட, விஜய் வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டு பிள்ளை, என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா இல்லையான்னு வேணா நீங்கள் பாருங்க. இது நல்ல விஷயம்தான். ஆனால் இது ஆரம்பத்திலே செஞ்சுருக்கணுமா இல்லையா? என்னவாவும் இருக்கட்டும், விஜய் கூடயாவது அட்லீஸ்ட் சேர்ந்து இவங்க உண்மையாக தூய்மையாக விஜயகாந்தனுடைய எண்ணத்தை இவங்க பிரதிபலிக்கக்கூடிய வண்ணம் இவங்க செயல்பட்டால் நலமாக இருக்கும். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.